சிவாஜிக்காக கண்ணதாசன் எழுதிய அந்த பாடல் கடைசி வரி என்ன தெரியுமா? பச்சை விளக்கு படத்தை பீம்சிங் இயக்கினார். சிவாஜி, சௌகார் ஜானகி, விஜயகுமாரி, எஸ். எஸ். ராஜேந்திரன், ரங்கராவ் உள்பட பலர் நடித்துள்ளனர். எம். எஸ். விஸ்வநாதன் இசை அமைத்துள்ளார். கேள்வி பிறந்தது அன்று. நல்ல பதிலும் கிடைத்தது இன்று என்ற பாடல்தான் அது. TMS அருமையாக பாடியிருப்பார். சிவாஜி ரயிலில் இன்ஜின் டிரைவர். தம்பி தங்கச்சிக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணிப்பார். தங்கச்சிக்காக பாடிய பாடல். கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பாடல் இது. ஆனால் இந்த பாடலில் தங்கச்சி தங்கை என்று ஒரு வரி கூட வராது. இந்த பாட்டை ஹரி காம்போதி ராகத்தில் பாடியிருப்பார். 1969 இல் வந்த படம் இது. அந்த பாடலில் இவ்வளவு வெரைட்டியா என நம்மையே வியக்க வைக்கும். ஆரம்பத்தில் ரயில் போகும் காட்சி வரும். அந்த ரயிலிலேயே ஸ்ட்ரிங்ஸ் போகும் இசை வரும். அதை நாம் எப்போ ஸ்ட்ரிங்ஸ் ஆரம்பித்தது என்று கண்டே பிடிக்க முடியாது. இந்த பாடலில் ஒரு ஜாலி மூடுக்காக விசில் சவுண்டை கொடுத்து இருப்பார்கள். கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதிவும் கிடைத்தது இன்று, ஆசை பிறந்தது அன்று யாவும் நடந்தது இன்று என்று பல்லவியை பாடியிருப்பார். அந்த பாடலில் ஆசையையும் அது அடங்கும் விதத்தையும் மெட்டில் அருமையாக கொண்டு வந்திருப்பார். முதல் இடை இசையே மிலிட்டரி பேரேடு ஸ்டைலில் இருக்கும். அடுத்து சரணத்தில் ஆண்டான் அடிமை மேலோர் கீழோர் என்பதும் மாறாதோ, அரசன் இல்லாமல் ஜனங்கள் ஆளும் காலமும் வாராதா என்றொரு காலம் ஏங்கியதுண்டு, இன்று கிடைத்தது பதில் என்று. இன்று எவனும் பேதம் சொன்னால் 2 வருடம் ஜெயில் உண்டு என்று முதல் சரணத்தில் அழகாக பாடியிருப்பார். அடுத்த சரணத்தில் வானத்தில் ஏறி சந்திர மண்டலம் வாசலை தொடலாமா என பாடியிருப்பார். மூன்றாவது இடையிசையில் சம்பந்தமே இல்லாமல் செனாய் கருவி இசையை கொடுத்து இருப்பார். குலமகள் வாழும் இனிய குடும்பம் கோவிலுக்கு இணையாகும். குறி தெரியாமல் உறவு கொண்டாலே வாழ்வும் சுகமாகும். படித்த மாந்தர் வாழும் நாட்டில் பார்க்கும் யாவும் பொதுவுடைமை. நல்ல மனமும் பிள்ளை குணமும் நமது வீட்டின் தனி உடைமை. ஒரே பாட்டில் நாட்டையும் வீட்டையும் அழகாக சொல்லியிருப்பார். இந்த பாடல் முழுவதும் தொப்பியை கையில் வைத்தபடி நடந்து வருவதுதான் சிவாஜியின் டான்ஸ். இந்த பாடலின் கடைசி வரியில் கண்ணதாசன் எழுதியதை நினைத்தால் கோபம்தான் வருகிறது. ஏன்னா அப்போ படித்தவர்கள் வாழ்ந்த போது பொதுவுடைமை சிறப்பாயிருந்தது. இப்போ நாடு மாறி போச்சே என்று கோபம்தான் வருகிறது. இப்போ படித்தவர்கள் அதிகம்தான், நிலைமை மாறல, இன்னும் மோசமா இருக்கு. நல்ல மனமும் பிள்ளை குணமும் நமது வீட்டின் தனி உடைமை, இதுவும் இன்று இல்லையே, பின்ன கோபம் வராதா?